ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிய theipirai Panchami வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வைகாசி மாத theipirai Panchami tithi எப்போ வருது, திதி தொடங்குற நேரம், முடிகிற நேரம், எந்த நாளில் வருது, நம்ம ஒரு சின்ன பிரசாதம் செஞ்சு அந்த அம்மனுக்கு படைக்கிறதுனால நம்மளோட நாள்பட்ட தீராத பிரச்சனைகளையும் அன்னை நமக்கு தீர்த்து வைப்பாங்க. அதை பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கையில சூழ்நிலை கட்டாயத்தால் நமக்கு மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை இருக்கும். இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை, இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சது, பிரச்சனைக்கு உதவி செய்ய யாருமே முன் வர மாட்டாங்க, எல்லோருமே கையை விரிச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில நம்பிக்கையோட வாராகி அம்மனை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நிச்சயமா நம்முடைய கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். முடிந்து போன உங்களுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, மீண்டும் நல்லபடியாக தொடர ஆரம்பிக்கும். அத்தகைய ஒரு அற்புதமான வழிபாடும் சரி, வாராகி அன்னை நம்மளை என்னைக்குமே இந்த வழிபாட்டு மூலமா நம்மளை கைவிட மாட்டாங்க. அத்தகைய theipirai, அதுவும் theipirai Panchami தினங்களை நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதம் வைகாசி மாதத்துல வரக்கூடிய theipirai Panchami எப்ப வருது அப்படின்னா june 8ஆம் தேதி வியாழன் கிழமை அன்று நமக்கு theipirai Panchami வருது. வியாழக்கிழமையோட சேர்ந்து வர்றதுனால நம்மளோட பிரச்சனைகளும் தீரும். அதே டயத்துல தொழில் சிறக்கிறதுக்கும் சரி, நம்மளோட படிப்பு, குழந்தைகளோட படிப்பு எல்லாமே நல்லபடியாக அமைகிறதுக்கு இந்த வியாழக்கிழமைகளில் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகளும் தீரும், குழந்தைகளோட படிப்பும் நல்லா இருக்கும், அதே டயத்துல தொழிலும் சிறந்திருக்கும். இத்தகைய வழிபாடு தான் இது. இந்த வழிபாட்டுக்கு நம்ம வீட்டில் வாராகி அன்னையோட திருவுருவ படம் இருந்தாலும் சரி, திருவுருவச் சிலை இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு மஞ்சள்ல நம்ம ஒரு விநாயகர் பிடிப்போம்ல, அதே மாதிரி பிடிச்சு வச்சு அதை வாராகி அன்னையா நினைச்சு வழிபாட்டு பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை நான் விளக்கேற்றி வழிபாடு பண்றேன் அப்படின்னாலும் ஒரு அகல் விளக்குல நெய் விட்டு விளக்கேற்றிக்கோங்க. வியாழக்கிழமையா இருக்கிறதுனால அந்த வழிபாடு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா குரு ஹோரையில பண்ணீங்க அப்படின்னா படிப்புக்கும் சரி, தொழிலுக்கும் சரி, மற்ற பிரச்சனைகளுக்கும் சரி, இந்த குரு ஹோரையில பண்ணும்போது நமக்கு அதீத பலன் கொடுக்கும். அந்த நேரம் வந்து பின்னாடி கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ இந்த விளக்கு ஏற்றியாச்சு. நம்ம விளக்கேற்றுனதுக்கு அப்புறம் அன்னைக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ, அதாவது பூ விழுந்த தேங்காவை படைக்கணும். இது வந்து சில இப்ப கடைகள்ல மார்க்கெட்லயே கிடைக்குது. சில கடைகள்ல இந்த பூ விழுந்த தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நெய்வேத்தியம். அன்னைக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம்னா இந்த தேங்காய் பூ வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக படைச்சோம் அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். அதாவது தேங்காய் பூ மார்க்கெட்டில் சில கடைகளில் கிடைக்கும், கிடைச்சா வாங்கி படைங்க. அப்படி முடியலன்னா கொஞ்சம் கூட வருத்தப்பட வேணாம். நம்ம தேங்காய் துருவல், நம்ம ஒரு தேங்காய் முடி புதுசாக வாங்கி ஒரு தேங்காய் வாங்கி அதை உடைச்சி அதை ஒரு தேங்காய் துருவலை துருவி அன்னைக்கு அதோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நெய்வேத்தியமாக அன்னைக்கு படைங்க. தேங்காய் பூ துருவல், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து அதை நெய்வேத்தியமாக படைச்சிருங்க. தேங்காய் பூ வந்து நான் இப்போ கோவில் இருந்தது அப்படின்னா பக்கத்தில் அம்மன் கோவில் இருந்ததுன்னா தேங்காய் பூவை நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். இதனால வந்து உத்தியோகம் கிடைக்கிறது, தொழில் சம்மந்தப்பட்டது எல்லாமே சிறப்படையணும் அப்படின்னா அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். அந்த theipirai Panchami அன்று நம்ம அந்த நெய்வேத்தியம் படைச்சிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து நம்மளோட வேண்டுதலை முழுமையாக அன்னையோட பாதத்தில் வச்சு நம்ம அந்த விளக்கு எரிஞ்சு முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஹோரை வந்து 1 மணி நேரம் இருக்கும். அந்த 1 மணி நேரமும் அந்த விளக்கு எரியிற மாதிரி நெய் விட்டுக்கோங்க. அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை முழுமையாக வச்சிருங்க. வச்சுட்டு வாராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் இந்த கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 3 முறை, எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ ஒற்றைப்படையில் நம்ம சொல்லுங்க. இத்தகைய Panchami tithi தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா june 7ஆம் தேதி இரவு 9:51க்கு நம்ம வைகாசி 24ஆம் தேதி தொடங்குது. அதே மாதிரி பஞ்சமி முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா june 8ஆம் தேதி மாலை 4:21க்கு வைகாசி 25ஆம் தேதி நமக்கு முடியுது. இப்போ உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டுக்கு குருஹோரை பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து 6 to 7 குருஹோரை இருக்குது. அந்த நேரத்தில் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம் வழிபாடை. பிற்பகல் பார்த்தீங்க அப்படின்னா 1 to 2 குருஹோரை இருக்குது. இரவு பார்த்தீங்க அப்படின்னா 8 to 9 குருஹோரை இருக்குது. இரவு நேர வழிபாடு வாராகி அன்னைக்கு மிகவும் உகந்தது. முடிஞ்ச பட்சத்தில் இரவு 8 to 9 இந்த வழிபாடை பண்ணுங்க, உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். அந்த நெய்வேத்தியத்தை வந்து நம்ம வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ளவங்க, குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். இல்லை பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்துக்கலாம். இல்லை தேங்காய் பூவே உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நம்மள வீட்டில் சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.